கிறிஸ்துமஸை முன்னிட்டு புதுச்சேரியில் நட்சத்திரங்கள், குடில், கிறிஸ்துமஸ் மரம் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. புதுச்சேரி மக்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர். இதற்காக கடைகளில் பல வண்ணங்களிலும் வடிவங்களிலும் உள்ள நட்சத்திரங்கள், சாண்டா கிளாஸ் பொம்மை, குடில்கள், கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் குழந்தை இயேசு ஆடுகள் உள்ளிட்ட பொம்மைகளின் விற்பனை சூடுபிடித்துள்ளது. 300 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரையிலான இத்தாலி குடில்களும், 600 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரையிலான கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மைகள் உள்ளிட்டவற்றை வெளிமாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டினரும் ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். கிறிஸ்துமஸ் பொருட்கள் விற்பனை காரணமாக புதுச்சேரி மிஷன் வீதி பரபரப்பாக காணப்படுகிறது. இதேபோல் தேவாலயங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கின்றன.
இந்த டைம் ரீல்ஸ்லாம் நிறைய பார்த்தோம், பாண்டிச்சேரி ஃபுல்லா கலர்ஃபுல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி. சரி, அதனால இன்னைக்கு வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ ட்ரீ வாங்கினோம், குடல்லாம் இங்கே தான் இருக்கு. ஸோ லைட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். Very happy.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாநிலத்தில இருந்தும் வெளிநாட்டுல இருந்தும் வித்தியாசமான ceramic item, Chinese dome, Italian crib set வந்து அந்த ஜீசஸே அப்படியே தத்ரூபமா இருக்கிற மாதிரி இருக்கு. முன்னெல்லாம் வந்து ஏஞ்சல் நிறைய கேட்டாங்க. ஹை கிளாஸ்ல இருந்து low class customer, middle class எல்லா கஸ்டமர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லா வருஷத்துலயும் வித்தியாசமா இருக்கு. இந்த வருஷம் மக்கள் எதிர்பார்த்ததோட கலெக்ஷன் கொடுத்துருக்குறோம்.
நாகை மாவட்ட வேளாங்கண்ணியில் கிறிஸ்துமஸ் விழா பேரணி வெகு விமரிசையாக நடைபெற்றது. வேளாங்கண்ணி விண்மீன் ஆலயத்தில் நடைபெற்ற பேரணியை பேராலய அதிபர் இருதயராஜ் தொடங்கி வைத்தார். 1000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள், பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் உடை மற்றும் தொப்பி அணிந்தபடி உற்சாக நடனமாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளை மறுநாள் கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி பொதுமக்கள் கொண்டாட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.